சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்காக மத்திய அரசு ஒரு புதிய திட்டம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ரூபாய் 2 லட்சம் வரை பணம் தரக்கூடிய ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அது என்ன திட்டம், அந்த திட்டத்தில் நம்ம எப்படி சேரணும், அந்த திட்டத்தில் சேருவதற்கான நிபந்தனைகள் என்ன மற்றும் அதற்கு நம்ம என்ன ஆவணங்கள் கொடுக்கணும், எப்படி விண்ணப்பிக்கணும், ஸோ இதை பற்றின கூடுதல் விவரங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள், அப்போ தான் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்கள் இப்போதான் புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்போவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பாக்ஸில் ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நாட்டில் உள்ள அனைவருக்கும் ஏற்ற வகையில் ஏழை எளிய மற்றும் நடுத்தர பிரிவு மக்களின் நலனை கருத்தில் கொண்டு மத்திய அரசால் 2 லட்சம் பண பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு புதிய திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. அது என்ன திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டம் தாங்க. நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள், நெருக்கடிகள் அண்ட் நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல சில சவால்கள் அப்படின்னு எப்போ வேணாலும் வரலாம். ஸோ அது எப்போ வரும், எப்படி வரும் அப்படிங்கிறது நம்ம யாராலையுமே கணிக்க முடியாது. எனவே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்போது நமக்கு உதவும் வகையில் கடினமான காலங்கள்லையும் பாதுகாப்பை வழங்குவதற்காக நமது நாட்டில் பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா, அடல் பென்ஷன் யோஜனா இந்த மாதிரி பல்வேறு விதமான சமூக பாதுகாப்பு திட்டங்களும் நடைமுறையில் உள்ளது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் பண பலன்கள் கொடுக்கக்கூடிய பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படிங்கிற திட்டம் பொதுமக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. இந்தியா முழுசும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய தனி நபர்களுக்கு மிக குறைந்த பிரீமியம் தொகை கொண்ட ஆயுள் காப்பீடு திட்டத்தை வழங்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தில் பிரதமர் மோடியால் தொடங்கப்பட்ட திட்டம் தான் இந்த பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டம். வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்கள் மூலமாக செயல்படுத்தும் இந்த திட்டத்தின் கீழ் குறைந்த பிரீமியம் தொகையில் தனிநபர் ஒருவருக்கு ஆண்டுக்கு 2 லட்சம் ரூபாய் வரை ஆயுள் காப்பீடு வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிலையில் உள்ள ஏழை மற்றும் எளிய மக்களுக்கு அவர்களோட கஷ்ட காலங்களையும் நிதி உதவி மற்றும் மருத்துவ காப்பீட்டை மலிவு விலையில் வழங்க வேண்டும் என்பதுதான் பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இது அவசர காலங்களில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் சுமையை தணிக்க மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு இன்சூரன்ஸ் பாலிசியினுடைய காலம் 5 வருடம் தாங்க. ஆனா இந்த திட்டத்தோட காப்பீடு காலம் அப்படிங்கிறது ஒரு வருடம் மட்டுமே இருப்பினும் பாலிசிதாரர்கள் இந்த காப்பீடு காலத்தை தேவைப்பட்டால் ஆண்டுதோறும் புதுப்பித்துக் கொள்ளும் சிறப்பு வசதியும் உண்டு. ஸோ ஒவ்வொரு வருஷமுமே நீங்க ரினியூவல் பண்ணவும் முடியும். இந்த திட்டத்தின் கீழ் காப்பீடு எடுத்த ஒரு வருடத்திற்கு பிறகு ஒவ்வொரு பாலிசிதாரர்களும் 2 லட்சம் காப்பீடு தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இதில் காப்பீடு செய்த பாலிசிதாரர் எதிர்பாராத விதமாக இறந்துவிட்டால் அந்த காப்பீடு தொகை முழுவதும் பாலிசிதாரரின் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது வாரிசுதாரருக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரதம மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டத்தின் மிகவும் கவர்ச்சிகரமான நன்மையுள்ள ஒண்ணு என்ன அப்படின்னா மலிவு விலையில் இருக்கக்கூடிய பிரீமியம் தாங்க. அதாவது தனிநபர் ஒருவருக்கு ஆண்டுக்கு 436 பிரீமியம் செலுத்த வேண்டும். ஒரு வருடத்திற்கு பிறகு 2 லட்சம் காப்பீடு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுல இன்னொரு வசதியும் கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா இந்த பாலிசி திட்டத்தில் போர்ட்டபிலிட்டி வசதியும் உண்டு. அதாவது பாலிசிதாரர்கள் தங்களுடைய காப்பீடை ஒரு வங்கியிலிருந்து மற்றொரு வங்கிக்கு எளிமையாக மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கு வரி சலுகையும் கொடுக்கறாங்க. இந்த திட்டத்திற்கான முதிர்வு காலம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. பாலிசிதாரர் இறந்துவிட்டால் காப்பீடு தொகை மட்டும் வழங்கப்படும். இந்த பாலிசிக்கு செலுத்தப்படும் பிரீமியத்திற்கு வருமான வரி சட்டத்தின் பிரிவு 80C கீழ் வரி விலக்கும் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுல நீங்க கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா பல காப்பீடு திட்டங்களிலும் மருத்துவ பரிசோதனை வந்து மிகவும் அவசியமான ஒன்றுதாங்க. ஆனா இந்த PMJJB policy எடுப்பதற்கு எந்தவித மருத்துவ பரிசோதனையும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காப்பீடு பாலிசியின் ஒப்புதல் கடிதத்தில் சில நோய்கள் குறிப்பிடப்பட்டு இருக்கும். அந்த நோய்களால் நீங்கள் பாதிக்கப்படவில்லை என்பதை மட்டும் எழுதி தந்தால் போதுமானது. பொய்யான அல்லது தவறான தகவல் அளித்தால் இந்த திட்டத்தின் மூலமாக பலன் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் இணைவதற்கான நிபந்தனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயது முதல் 55 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். வங்கி அல்லது போஸ்ட் ஆபீஸில் சேமிப்பு கணக்கு வைத்திருக்க வேண்டும். அதே போல உங்களுடைய ஆதார் அட்டை காப்பீடு பயன்படுத்தும் போது வங்கி கணக்குடன் கட்டாயம் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தனி நபர் பல்வேறு வங்கிகளில் பல சேமிப்பு கணக்குகளை வைத்திருந்தாலும் அவற்றில் ஒரே ஒரு வங்கி கணக்கின் மூலமே இந்த திட்டத்தின் மூலம் சேர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க நிறைய அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் அதுல ஏதாச்சும் ஒரு பேங்க் அக்கௌண்ட் மூலமாகவே இந்த திட்டத்தில் சேர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தனி நபர் ஒரே ஒரு ஜீவன் ஜோதி பீமா யோஜனா பாலிசியை மட்டுமே வைத்திருக்க அனுமதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கு சேருவதற்கு என்னென்ன ஆவணங்களை நீங்க சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதார் அட்டை, மொபைல் எண், வங்கி பாஸ்புக், உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ மற்றும் பேன் கார்டு போன்ற ஆவணங்களை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அண்ட் இந்த திட்டத்திற்கு நீங்க எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, இந்த திட்டத்தின் கீழ் பாலிசி எடுக்க முதலில் நீங்கள் சேமிப்பு வங்கி கணக்கு வைத்திருக்கும் வங்கி அல்லது போஸ்ட் ஆபீஸுக்கு நேரில் சென்று திட்டத்தை பற்றி நீங்க அவங்க கிட்ட சொல்லணும். அங்க உங்களுக்கு PMJJB பதிவு படிவம் ஒன்றை அவங்க வந்து கொடுப்பாங்க. அல்லது வங்கியின் அதிகாரப்பூர்வ வலைதளத்திலிருந்து இந்த விண்ணப்பத்தை நீங்க டவுன்லோட் பண்ணிக்க முடியும். உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், ஆதார் எண், மொபைல் நம்பர், முகவரி போன்ற அடிப்படையான விவரங்களை பூர்த்தி செய்து பின்னர் அனைத்து தேவையான தகவல்களையும் துல்லியமாக நிரப்பப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்து கொண்டு வங்கி மேலாளரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். பிறகு சேமிப்பு அக்கவுண்டில் இருந்து பிரீமியம் தொகை ஆட்டோ டெபிட் ஆவதற்கான செயல்முறை முடித்துவிட்டு உங்களுக்கு ஒரு ஒப்புகை அல்லது பதிவு சான்றிதழ் ஒன்றை வழங்குவார்கள். ஸோ அவ்வளோதாங்க, உங்களுக்கான PMJJB insurance policy account வந்து தொடங்கப்படும். அண்ட் இந்த திட்டத்திற்கான பலன்களை எப்படி பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா, இந்த திட்டத்தின் கீழ் பாலிசி எடுப்பவங்க தனக்கென ஒரு வாரிசுதாரரை போட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாலிசிதாரர் இறந்துவிட்டால் காப்பீடு தொகை முழுவதும் வாரிசுதாரருக்கே வழங்கப்படும். அந்த தொகையை பெற வாரிசுதாரர் பாலிசிதாரரின் PMJJBY காப்பீடு தொடங்கிய வங்கியை அணுக வேண்டும். பாலிசிதாரரின் இறப்பு சான்றிதழ், காப்பீடு கோரிக்கை படிவம், வெளியேற்ற ரசீது, ரத்து செய்யப்பட்ட காசோலை ஜெராக்ஸ் நகல் ஆகியவற்றை நீங்க சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஆகியவற்றை சமர்ப்பித்து காப்பீடு தொகையை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளவுதாங்க. இந்த ஒரு வீடியோ வந்து உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் இது போன்ற அரசு அறிவிக்கக்கூடிய அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் தெரிஞ்சுக்க நம்ம TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.